பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் 8ஆக கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கூறுவெளி என்ன அப்படிங்கிறத முதல்ல எழுதிடலாம். இரண்டு பகடைகள் உருட்டப்படுவதாக கொடுக்கப்பட்டிருக்கு. கூறுவெளி எஸ் என்பது இரண்டு பகடையிலையுமே 1ன்னு இருக்கிறது. முதல் பகடையில் 1 வச்சுக்கிட்டு இரண்டாவது பகடையில் எண்களை மாற்றிக்கிட்டே வரங்கிறப்ப 1, 1, 1, 2, 1, 3, 1, 4, 1, 5, 1, 6. இதே போல் இரண்டாவது முறை, அதாவது முதல் பகடையில் 2 பொதுவாக வச்சுக்கிட்டு இரண்டாவது பகடையில் எண்களை மாற்றிக்கிட்டு வரப்ப 2, 3, 2, 4, 2, 5, 2, 6ன்னு இருக்கும். முதல் பகடையில் 3 நிலையாக வச்சுக்கிட்டு இரண்டாவது பகடையில் மாறி மாறி வரப்போ 3, 1, 3, 2, 3, 3, 3, 4, 3, 5 மற்றும் 3, 6. நான்காவது வரிசையில் முதல் பகடையில் 1, இரண்டாவது பகடையில் எண்கள் வரிசையாக மாறி வரப்போ 4, 1, 5, 4, 2, அடுத்து 4, 3, 4, 4, 4, 5, 4, 6. அடுத்து 5, 1, 5, 2, 5, 3, 5, 4, 5, 5, 5, 6. அடுத்து 6, 1, 6, 2, 6, 3, 6, 4, 6, 5, 6, 6. இது இரண்டு பகடைகள் உருட்டப்படும் பொழுது கிடைக்கின்ற கூறுவெளி மதிப்புகள். மொத்தம் 36 உறுப்புகள் இருக்குது. N of S equal to 36ன்னு எழுதிக்கிறோம். முதல் நிபந்தனையா முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு எழுதிக்கலாம். முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணாக கிடைக்கும் நிகழ்ச்சி, இரட்டைப்படை எண்ணாக கிடைக்கும் நிகழ்ச்சியானது ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ என்க. முதல் பகடையில் மட்டும் இரட்டைப்படை எண் வரணும். அப்போ முதல் இரட்டைப்படை எண் எது எது? 2, 4, 6. இப்போ அந்த வரிசையில் இருக்கக்கூடிய 6 6 6 உறுப்புகளும் நம்ம இதில் எழுதிக்கலாம். 2, 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6. இரண்டாவது பகடையில் எப்படி வேணாலும் உறுப்புகள் இருக்கலாம். முதல் பகடையில் மட்டும்தான் இரட்டைப்படை எண். இரண்டுக்கு அடுத்த இரட்டைப்படை எண் என்ன அப்படின்னா 4, 4, 1, 4, 2, 4, 3, 4, 4, 4, 5, 4, 6.
அடுத்து ஆறாவது வரிசையில் 6, 1, 6, 2, 6, 3, 6, 4, 6, 5, 6, 6 ஆகியவை முதல் எண் வந்து ஒரு பகடையில் இரட்டைப்படை எண்ணாக இருப்பதற்குண்டான உறுப்புகள் எழுதியிருக்கிறோம். என் ஆஃப் ஏ ஒவ்வொரு வரிசையில் ஆறு ஆறு உறுப்புகள்ங்கிறப்ப என் ஆஃப் ஏ என்பது 18 உறுப்புகள் உள்ளன. இதற்கான நிகழ்தகவு P of A equal to n of A by n of S. N of ஏயின் மதிப்பு 18 பை என் ஆஃப் எஸ் ஆனது 36. இது கேன்சல் ஆகும். 18 ஒரு முறை, 36இல் ரெண்டு 18கள் இருக்கும். கேன்சல் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கிட்டோம்னா பின்னாடி சுருக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து முகமதிப்புகளின் கூடுதல் 8 கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு எழுதுகிறோம். முகமதிப்புகளின் கூடுதல் 8 கிடைக்கும் நிகழ்ச்சி பி என்க. இதை பின்னு எடுத்துக்கிறோம். பி ஈக்குவல் டு கூடுதல் 8ன்னா முதல் வரிசையில் அதிகபட்ச எண் என்ன? 2, 1, 6. 1, 6 கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 7, கூடுதல் 8 வரணும். அப்போ முதல் வரிசையில் எந்த ஒரு உறுப்பும் வராது. இரண்டாவது வரிசையில் 2, 6, மூன்றாவது வரிசையில் 3, 5, நான்காவது வரிசையில் 4, 4, ஐந்தாவது வரிசையில் 5, 3, ஆறாவது வரிசையில் 6, 2 ஆகியவை கூடுதல் 8 வருவதற்குண்டான மதிப்புகளாகும். பியில் வந்து 5 உறுப்புகள் இருக்குது. என் ஆஃப் பி ஆனது 5. P of B equal to n of B by n of S. N of பியின் மதிப்பானது 5 பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பானது 36. இரண்டுக்கும் சேர்ப்பு இருக்குதா இல்லையான்னு கணக்கிடணும். இப்போ ஏ வெட்டு பி இரண்டையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 2, 6 பொதுவாக இருக்குது, 4, 4 பொதுவாக இருக்குது, 6, 2 ஆகிய மூன்று உறுப்புகளும் பொதுவாக இருக்குங்கிறப்ப என் ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பானது 3ன்னு எழுதிக்கலாம். நிகழ்தகவு பி ஆஃப் ஏ வெட்டு B equal to n of A வெட்டு B by n of S. N of A வெட்டு பி ஆனது 3 பை என் ஆஃப் எஸ் ஆனது 36. நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றமானது P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இங்கே நாம் கணக்கிட வேண்டியது முகமதிப்பு இரட்டை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் 8 கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அப்போ அல்லதுன்னாவே யூனியன் தான் போடணும். P of A union B equal to தெரிந்த மதிப்புகளை கொடுத்துடலாம். பி ஆஃப் ஏயின் மதிப்பானது 18 பை 36ன்னு கொடுத்துடலாம். ப்ளஸ் பி ஆஃப் பியின் மதிப்பானது 5 பை 36, ஏ வெட்டு பி ஆனது 3 பை 36. டினாமினேட்டர் சேமாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை கூட்டிக்கிட்டோம்னா 18 ப்ளஸ் 5 மைனஸ் 3 பை 36. 18 ப்ளஸ் 5 23 மைனஸ் 3 பை 36. இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா 20 பை 36 கேன்சல் பண்ணலாம். 4ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா ஐநாங்கு 20, ஒன்பது நான்கு 36. Therefore P of A union B equal to மதிப்பானது 5/9. Therefore முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் 8ஆக கிடைப்பதற்கான 5/9 ஆகும். Thank you.